எல்லாருக்கும் வணக்கம். நம்ம MUGUNTHA Farmல இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கணும், எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம இப்போ அண்ணமழகியும் மைசூர் மல்லி தான் அதிகமான இடத்துல நட்டிருக்கோம். பால் ஏறி கதிரில் பால் ஏறிட்டு இருக்கு. ரொம்பவே அருமையாக வந்திருக்கு அன்னமழகி. அன்னமழகி மாதிரி ஒரு சத்துமிக்க அரிசியும் இல்லை. அது ஒரு சிகப்பரிசி தான், ஆனால் அது அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி இது விளைச்சல் எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்கலங்க. நடவு நட்டால் நீங்கள் அப்படியே டேரெக்டாக கூட அறுவடை வரலாங்க. இது நான் ரெண்டாவது களை எடுக்கலை, ஏன்னா பயிர் நல்லா கிளச்சி போச்சு. அதே மாதிரி இதுக்கு மற்றதுக்கெல்லாம் மைசூர் மல்லிகைலாம் எப்படி நான் வந்து ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணணும், இல்லை ஒரு உரம் போட்டணும், சாணி உரம் போடணும், அந்த அளவு கூட இதுக்கு போடலை. ஆனால் இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா விளைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே செயற்கை விவசாயம் பண்ணுறாங்க. இந்த பயிருக்கும் இந்த பயிருக்கும் ஹைட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 4-5 அடி ஹைட் இருக்குங்க. இதுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு ரூபா கூட மருந்துக்கு நம்ம செலவு பண்ணதே இல்லைங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நம்ம இடத்த பார்க்கலாங்க. இந்த வாட்டி அறுவடை எனக்கு ரொம்பவே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா விளைச்சல் அந்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள், முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்திலே விளைஞ்சதுங்க. பால் ஏறி இப்போ லைட்டாக சாயுதுங்க. ஏன்னா அவ்வளோ அடர்த்திங்க, பயிர் நல்ல கலப்பு. நம்ம வேணால் இப்போ எத்தனை கதிர் இருக்குன்னு பார்க்கலாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 18 19 20 21 22 4 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 46 47 48 49 50 கதிருங்க. இது வந்து ஒரு இதுங்க, ஒரு இதில் 50 கதிர் இருக்குங்க. ஹைட்டு வந்து மினிமம் ஒரு 4லேருந்து 5 அடி வருங்க. சிகப்பரிசி தாங்க. முக்கால்வாசி பால் ஏறிச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதை உரிச்சா இது உள்ள சிகப்பரிசி இருக்குங்க. அரிசி பெரிய அரிசி தான் இது. ஆனால் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. உடம்பு சூட்டை தணிக்குங்க. இது விவசாயிகளுக்கும் ஒரு பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பொருளுங்க, நல்ல அரிசி. அதே மாதிரி சாப்பிட்றவங்களுக்கும் இது வந்து உடம்பு சூட்டை தணிக்குங்க. உடம்பு சூட்டை தணிச்சாலே உடம்புல எந்த வியாதியுமே வராதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முக்கியமான அரிசி தாங்க. அந்த காலத்தில் அகத்தியரே வந்து அன்னமழகியை பற்றி ஒரு பாடலை எழுதியிருக்காருங்க. அந்த பாடல் என்னன்றது எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, பட் ஆனால் இருக்குங்க. அது நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சால் நான் போட்டு விட்றேன், பாருங்கள். இதுதாங்க அன்னம்.